மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறதே, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என தினம் தினம் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று சொல்லக்கூடிய நிகழ்வுக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி அமைக்க போகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்த பல காரியங்கள் சிறப்பாக கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் விலகுவதோடு ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மேலும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிறைவாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே குரு புருத யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான காரிய தடை உள்ளிட்ட அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக புதன் சுபத்துவ பாதையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக பார்க்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். ஏனென்றால் நம்மளுடைய எண்ணங்களே நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நாம் ஒரு முறை நேர்மறையான எண்ணத்துடன் ஒரு விஷயத்தை அணுகினால் அது நூறு முறை இறைவனிடம் மன்றாடியதற்கு இணையான பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நேர்மறையான எண்ணத்துடன் மேற்கொள்ளுங்க. எதிர்மறையான எண்ணம், என் ராசியை இப்படிதான், எனக்கு ஏழரை சனிதான் பிரச்சனை, என்னுடைய நட்சத்திரமே இப்படிதான், என்னுடைய விதியே இப்படிதான் என பல்வேறு வகையான சிரமங்களை நாம் எதிர்மறையான எண்ணத்தோடு உருவாக்கி கொள்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வாழ வழியே இல்லை, அடுத்த வேலைக்கே என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்காடுகிறோம் என்று நம்மளுடைய எண்ணங்களை எதிர்மறையான சிந்தனையை நோக்கி வளரவிடும் போது அது போன்ற மாற்றங்கள் வருவதோடு சிரமங்களில் நாம் சிக்கிக் கொள்கிறோம். ஆனால் நேர்மறையான சிந்தனையுடன் எனக்கு நல்ல பலன் கிடைக்கும், இந்த முன்னேற்றம் உருவாகும், என்னுடைய நிலைமை இப்படி மாறும் என நேர்மறையான சிந்தனையுடன் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றம் மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நல்ல மாற்றம் வரும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உறுதியாகவே கமெண்ட் பாக்ஸில் ப்ளூ கலர் ஆட்ட பதிவிடுங்க. இல்லை வராது, நன்மை கிடைக்காது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சிவப்பு கலர் ஆட்ட பதிவிடுங்க. பார்ப்போம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று. அது மட்டுமல்லாது நாம் சொல்லக்கூடிய பலன்கள் தங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லக்கூடியவர்கள் பதிவை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நாம் சொல்லக்கூடிய கெடுபலன்கள் அப்படியே நடக்கிறது. கிரகநிலை சாதகமற்ற அமைப்பில் இந்த சிரமம் வரும் என்று சொன்னால் அவை அப்படியே நடக்கிறது. ஆனால் கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும்போது நன்மை நடக்கும் என்று சொல்லும்போது அந்த நன்மை என்னுடைய வாழ்வில் கிடைக்கவே இல்லை என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களும் உறுதியாக இந்த தருணத்தில் நேர்மறையான எண்ணத்துடன் ஒரு பிரச்சனையை அணுகி பாருங்கள். நிச்சயமாக அவற்றிற்கு தீர்வு எளிதில் கிடைப்பதோடு ஒரு சிறு முயற்சி செய்து பார்த்தால் மிக சிறப்பான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படும். ஏனென்றால் சாதகமற்ற கிரகநிலைகள் எப்போதும் சிரமத்தை ஏற்படுத்ததான் செய்யும். ஆனால் சாதகமான கிரகநிலைகள் சிரமத்தை குறைப்பதோடு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் உருவாக்கும் என்ற நம்பிக்கையுடன் பல பணிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக நல்ல பல மாற்றமும் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இப்படி வித்யாகரகரான புதன் குரு பகவானுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் அமைப்பால் உண்டு. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என அனைத்தும் விலகுவதோடு குறிப்பாக சுகஸ்தானமாகிய நான்கில் இருப்பதால் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் விலகும். சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிறைவான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் உணர்ச்சி வசப்படாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால், சுகஸ்தானத்தில் இருப்பதால் தாய் வழி உறவு முறைகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான சந்தர்ப்பம், சந்திரனும் இணையும் போது நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகள் நிறைவாகவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. புதிய வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் நிறைவாக கைகூடும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் நினைத்தபடியே கைகூடும். அரசாங்க சலுகைகள் இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் பங்குதாரர் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே தைரியமான முடிவெடுத்து சரியான முதலீடு மேற்கொள்வதோடு பண வரவை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. புதிய விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு சாதுரியமாக மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதோடு மறைமுக எதிர்ப்பு, சிரமம், அலைச்சல் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு பல்வேறு வகையான புதிய யூகங்களை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகரான புதன் தனது முழு ஆதிக்கத்தையும் செலுத்தக்கூடிய இந்த வேளையில் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை உள்ளிட்ட துறைகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்தபடியே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நிரந்தரமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் முதலீடுகளை அதிகரிப்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும் தருணமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைகிறது என்பதை திட்டவட்டமாக புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை வித்யாகரகரான புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.